எல்லோருக்கும் வணக்கம். இது சகோதரி Abirajev. இன்றைக்கி பாகற்காய் சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. 5 பற்கள் சின்ன வெங்காயம், 10 பற்கள் பூண்டு அதில் சேர்த்துக்கோங்க. கூடவே 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி 1 கிளாஸ் அளவுக்கு சேர்த்து இதை நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடேறதும் நல்லெண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடேறினதும் கடுகு 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடுகு வெடித்ததும் சின்ன வெங்காய பற்கள் 15, பூண்டு 15 சேர்த்துக்கோங்க. இதன் கூடவே 100 கிராம் அளவுக்கு பாகற்காய் வெட்டி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சால்ட் தேவையான அளவு போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டு இது 50% வெந்த பிறகு புளி கரைசல் இருந்தால் 1 கப் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. இது ஒரு கொதி வந்ததும் அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலத்தில் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கான விடுகதை: உடம்பில்லா ஒருவன் 10 சட்டை அணிந்திருப்பான், அவன் யார்? இதற்கான ஆன்சரை வந்து கமெண்ட் பாக்ஸில் டெக்ஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் இந்த வீடியோவுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி உறவுகளே.